இங்கே தானே இந்த கடை தான். இப்படி ஓரம் விடுவோம். ஆறு மணி ஆயிடுச்சு, ஒரு கடை கூட திறக்கல. இங்கே தானே சொன்னான் ஆறு மணிக்கு வர சொன்னான் அவன். கூட்டத்தே காணோம். கோயம்பேடுனா இப்படியா இருக்கும்? ஆறு மணிக்கு அலமோதுமே. ஒருத்தன் தூங்கினுக்கிறான், அவனை எழுப்புமா? தம்பி தம்பி,
ஆ
டேய்
என்னங்க?
தம்பி, ஒரு நிமிஷம்டா. என்ன மணி ஆறு மணி ஆச்சு, வியாபாரத்தை பார்க்க இப்படி படுத்து தூங்கி நிற்கிற கொட்டை விட்டு.
என்ன இப்போதான் தூங்குனேன், அதுக்குள்ளே எழுப்புறீங்க.
அதுக்குள்ளே எழுப்புனா? தம்பி மணி ஆறுடா, இங்கே பாடுறா, வாட்ச பாடுறா, ஆறு ஆச்சுடா. தம்பி முழிச்சு பாடுறா, மணி ஆறு.
ஆறா? இப்போ இப்போதான் ரெண்டு மணிக்கு தான் தூங்குனேன்.
ரெண்டு மணிக்கு தான் தூங்குனியா?
ஆ
காலைல ஆறு மணிக்கு வான்னு சொன்னாரு, அதுதான் ஆறு மணிக்கு வந்திருக்கேன்.
ஓ ஆ ஓ ஆறு மணிக்கு வர சொன்னாரா?
ஆ
அது வந்து காலைல ஆறு மணிக்கு, இப்போ ரா ஈவினிங் ராத்திரி ஆறு மணிக்கு வந்திருக்க.
ஈவினிங் காலையில் ஆறு மணியா?
ஆ
எப்படி இது நேற்றே சொல்லக்கூடாதப்பா. அதை தான் நான் வந்தோடனே யோசிக்கிறேன், என்னன்னா ஆறு மணின்னா மார்க்கெட் ஒரே கஜ கஜன்னு இருக்கும், வண்டி உள்ளே போக முடியாது வர முடியாது, அவ்வளோலாம் பில்டப் பண்ணாரு. வந்து பார்த்தா மார்க்கெட்டே காலியாக இருக்குது, எல்லா கடையும் மூடி இருக்கேன்னு நான் யோசிக்கிறேன்.
ஐயோ என்னப்பா உயிர் எடுக்கிறீங்க. காலைல ஆறு மணிக்கு வரணும், எல்லாம் முடிச்சு போய் நானே லேட்டாக தான் தூங்கினேன். இப்போ இது ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து தொ- தொல்லை கொடுக்குற.
சொல்ல கொடுக்குறேண்ணா ஐயா, நான் இப்போ காய் வாங்கலான்னு வந்துட்டேன்.
ஆ
இப்போ பார்த்தா நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையான்னு.
இப்போ எந்த காயும் இருக்காது.
ஆ
ஆமாம், காலைல தான் இதோட.
அப்படியா?
ஆ
அப்போ நான் போயிட்டு விடிய காலைல வந்துடுவா, ஆறு மணி அஞ்சு மணி அது மாதிரி.
அப்- ஆமா, அப்பதான் வரணும் நீ. என்ன நீ இப்ப நாளைக்கு திரும்ப வந்துட்டு ஆறு மணிக்கு ஈவினிங் வந்துட்டு போற.
ஏம்பா நான் நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறது கொஞ்சம் தெளிவாக சொல்லிடக்கூடாதாப்பா?
ஆ
ஆறு மணின்னு சொன்னீங்க, நான் நினச்சிக்கின்னா சாயந்தரம் ஆறு மணி போல் இருக்குது, அப்போ தான் எல்லாம் ஃப்ரீயாக க இதுவாக இருக்கும்னு நினச்சேன். ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அப்போ நான் காலைல ஆறு மணிக்கு வந்துடுவான்.
காலைல கண்டிப்பா ஆறு மணிக்கு வந்துருங்க. திரும்ப நாளைக்கு வந்து ஈவினிங் வந்துடாத.
அது எப்படி வரும்? அதான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிச்சா.
ஆ
சரி நான் அப்போ நாளைக்கு காலைல ஆறு மணிக்கு வந்துடுறேன்.
சரி ரைட்டு வாங்க.
சரி, என்ன பண்ணுறது?